அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, இன்னைக்கு 1 கிராம் கோல்டுல நச்சுன்னு சூப்பரான ஒரு 10 செட்டு இந்த வீடியோலயே காட்டுறேன். பொறுமையா பாருங்க. இது எல்லாமே 1 கிராம் கோல்டு உறவுகளே. பார்க்கறதுக்கு அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். நம்ம கிட்ட வாங்கின நிறைய உறவுகளே சொல்லியிருக்காங்க, ஏங்க உங்களுடைய ஆரத்தை ஒரு ஃபங்க்ஷன்ல போட்டு போனா எல்லாரும் எத்தனை பவுனுன்னு கேக்குறாங்கன்னு சொல்லி நிறைய உறவுகளே நம்ம கிட்ட நேரடியா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுவே எங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷம் உறவுகளே. இப்ப நீங்க பாக்குறது எல்லாமே 1 கிராம் கோல்டு ஆரம் உறவுகளே. பாக்குறதுக்கு அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். உங்களுக்கு ஆரம் தனியா எடுத்துக்கலாம், நெக்லஸ் தனியா எடுத்துக்கலாம், கம்மல் தனியா எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஃபுல் செட்டா நாங்க உங்ககிட்ட காட்டுறோம். உங்களுக்கு எது தனித்தனியா வேணாலும் எடுத்துக்கலாம், ஃபுல் செட்டா வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு வருஷம் கேரண்டி. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஆரம் எனக்கு வேண்டாங்க, இந்த நெக்லஸ் எனக்கு வேண்டாங்க, இந்த கம்மல் எனக்கு வேண்டாங்கன்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குறீங்களோ பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் உறவுகளே. இதுதான் நம்ம கடையோட ஸ்பெஷல். யாருக்கெல்லாம் இந்த 1 கிராம் கோல்டு ஆரம் நெக்லஸ் செட்டு வேணுமோ உடனே எங்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஒரு ஆறு நம்பர் கொடுக்குறோம். அதுல எந்த நம்பர் ஃப்ரீயா இருக்கோ அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதோட பிரைஸ் சொல்லிடுவாங்க. ஓகேன்னு சொன்னீங்கன்னா இந்தியா முழுவதுமே இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல உறவுகளே, வெளிநாட்டுக்கும் அனுப்புறோம். Dubai, Singapore, Malaysia, France, இலங்கை எல்லா நாடுகளுக்கும் நாங்க அனுப்பிட்டு தான் இருக்கோம். யாருக்கெல்லாம் இந்த 1 கிராம் கோல்டு செட்டு வேணுமோ உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்க உறவுகளே. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொக்கேஷன் வந்துரும். லொக்கேஷனை புடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. நிறைய 1 கிராம் கோல்டு ஜுவல்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நேரடியா பார்த்து கூட நீங்க அள்ளிட்டு போங்க. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.